சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, தாயகம் திரும்பும் Syria மக்கள், ஜேர்மனியில் எழுந்த புதிய நெருக்கடி, ஈரானை மொத்தமாக நொறுக்க அமெரிக்காவுடன் இணைந்து கூட்டு சதி திட்டம் போடும் இஸ்ரேல், டொனால்ட் ட்ரம்புக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க தயாராகும் கனடா, மீண்டும் உக்ரைனுக்கு 4000 கோடி ராணுவ உதவி வழங்கும் அமெரிக்கா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Syria வில் அல் அசாத் அரசின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியினை கைப்பற்றியதைத் தொடர்ந்து சிரிய மக்கள் தங்கள் தாயகத்துக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் வெளிநாடுகளில் அகதிகளாக உள்ள Syria மக்கள் சொந்த நாடு திரும்ப முடிவு செய்துள்ள நிலையில் தற்போது ஜேர்மனியில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சிரிய அகதிகள் தாயகம் திரும்பினால் ஜேர்மன் மருத்துவமனைகள் மற்றும் பிற நிறுவனங்களில் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. ஜேர்மனியில் சுகாதாரத்துறையில் மட்டும் மருத்துவர்களாக 5000க்கு மேற்பட்ட சிரிய மக்கள் பணியாற்றி வருகின்றனர். இதில் பெரும்பாலானோர் கிராமப்புறங்களில் பணியாற்றுவதனால் பதிலுக்கு அப்பகுதிகளில் மருத்துவர்களையும் ஊழியர்களையும் நியமிப்பது சிக்கலை ஏற்படுத்துவதாக கூறுகின்றனர். ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதார நிலையில் இருக்கும் ஜெர்மனி சுமார் 1 மில்லியன் சிரிய அகதிகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் உள்ளூர் அரசியல் கட்சிகளை இது அதிருப்தியடையவும் செய்துள்ளது. தற்போது அசாத் அரசாங்கம் நீக்கப்பட்டுள்ள நிலையில் சிரிய மக்கள் தாயகம் திரும்பட்டும் என்ற கோரிக்கை ஜேர்மனியில் சில அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இப்படியான சூழல் உருவானால் ஜேர்மனியில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்படும் என பல நிறுவனங்கள் தங்கள் அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இது மட்டுமின்றி ஏற்கனவே ஊழியர்கள் பற்றாக்குறை கொண்ட பல நிறுவனங்களில் தற்போதைய சூழலில் சிரிய மக்களும் வெளியேற்றப்பட்டால் கடுமையான நெருக்கடி ஏற்படும் என்றே ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் ஜேர்மனியில் 2,87,000 சிரிய மக்கள் வேலை செய்கிறார்கள். இது மட்டுமின்றி சமீபத்திய ஆண்டுகளில் வந்த பலர் இன்னும் மொழி மற்றும் ஒருங்கிணைப்பு படிப்புகளில் சேர்ந்துள்ளனர். சிரிய ஆண்கள் பெரும்பாலும் போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள், உற்பத்தி, உணவு மற்றும் விருந்தோம்பல், சுகாதாரம் மற்றும் கட்டுமான நிறுவனங்களில் வேலை செய்கிறார்கள். சமூக மற்றும் கலாச்சார சேவைகளில் பெண்கள் பணியாற்றுகின்றனர். ஜேர்மன் மருத்துவ சங்கத்தின் தரவுகளின் அடிப்படையில் 5758 சிரிய மருத்துவர்கள் ஜேர்மனியில் பணிபுரிகின்றனர். அவர்களில் பலர் தங்கள் தாய் நாட்டிற்கு திரும்ப விரும்புகிறார்கள் மற்றும் அங்கு அவசரமாக தேவைப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் அதிக எண்ணிக்கையில் ஜேர்மனியை விட்டு வெளியேறினால் இது சந்தேகத்திற்கு இடமின்றி பணியாளர் மட்டங்களில் உணரப்படும் என்றும் நிபுணர்கள் பலர் எச்சரிக்க தொடங்கியுள்ளனர். இது மட்டுமின்றி காப்பகங்களில் சிரிய மக்கள் பணியாற்றி வருவதால் அவர்கள் தாயகம் திரும்ப நேர்ந்தால் அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து ஈரானை கவிழ்ப்பதற்காக இஸ்ரேல் தனது கூட்டாளியான அமெரிக்காவுடன் இணைந்து கூட்டு சதித்திட்டம் போடுவதாக தகவல் வெளியாகி வருகிறது. அதாவது Syria வில் அசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதால் தனிமைப்படுத்தப்பட்டு வலுவிழந்து காணப்படும் ஈரான் மீது அமெரிக்காவுடன் இணைந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் திட்டமிட்டு வருவதாக தகவல் கசிந்துள்ளது. Syria வில் அசாத் தலைமையிலான இராணுவத்தின் சுமார் 85% இஸ்ரேல் இராணுவம் மொத்தமாக நொறுக்கியுள்ளது. இதனால் இஸ்ரேலின் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளுக்கு தடை இருக்காது என்றே நம்பப்படுகிறது. இந்நிலையில் ஈரான் ஆதரவு நாடுகள் எதுவும் தலையிட வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொண்ட இஸ்ரேல் இந்த அரிய வாய்ப்பினை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடிவெடுத்துள்ளது. சுமார் 48 மணி நேரத்தில் 480 தாக்குதல் நடவடிக்கையை முன்னெடுத்த இஸ்ரேல் Syria வில் அமைக்கப்பட்டிருந்த விமான எதிர்ப்பு அமைப்புகளில் 85% மொத்தமாக அளித்துள்ளது. அசாத் தலைமையிலான Syria நாடு எப்போதும் ஈரான் ஆதரவு நிலையை எடுத்து வந்துள்ளது. தற்போது அசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நிலையில் ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி லெபனானில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா படைகளும் தற்போது வலுவிழந்து காணப்படுகிறது. கடந்த பல ஆண்டுகளாக ஈரானின் அணு ஆயுத திட்டங்கள் மீது தாக்குதல் தொடுக்க இஸ்ரேல் வாய்ப்புக்காக காத்திருந்துள்ளது. இஸ்ரேலின் இந்த முடிவுக்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளதே காரணமாக கூறப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு தற்போது அந்த அரிய வாய்ப்பு அமைந்துள்ளது. அணு ஆயுதங்களை உருவாக்கும் திட்டம் தங்களுக்கு இல்லை என்றே ஈரான் இதுவரை கூறி வந்துள்ளது. அணுசக்தியை பொதுமக்கள் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி வருவதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. ஆனால் 2003 வரையில் இராணுவ தேவைகளுக்கான அணு ஆயுத திட்டங்களை ஈரான் செயல்படுத்தி வந்ததாகவே அமெரிக்க உளவுத்துறை கண்டறிந்துள்ளது. தற்போது அந்த திட்டத்தை ஈரான் முழுமையாக கைவிடவில்லை என்றே இஸ்ரேல் நம்புகிறது. இதனால் தற்போது ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள சமயத்தினை பயன்படுத்தி இஸ்ரேல் தனது காய்களினை நகர்த்தி வருகிறது. இந்நிலையில் ஈரான் அணு ஆயுத திட்டங்களை மொத்தமாக அளிக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா ஒத்துழைக்கும் என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் புதிதாக பொறுப்பெடுக்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கையில் ஈரான் அணு ஆயுத திட்டங்கள் தொடர்பில் விசாரிக்கப்படும் என்பதுடன் வான் தாக்குதலுக்கும் வாய்ப்புள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இஸ்ரேல் தற்போது இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகள் முன்னெடுத்து வருவதாகவே கூறப்படுகிறது. இந்நிலையில் ஈரான் இஸ்ரேலின் முயற்சிகளை முறியடிக்குமா அல்லது இஸ்ரேல் தான் திட்டமிட்டபடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஈரானை கவிழ்க்குமா என்பது அனைவரது எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது. இதற்கிடையில் வர இருக்கும் ஜனவரி மாதம் பதவியேற்க தயாராக இருக்கும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் தொடர்பில் எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் பற்றியும் சர்வதேச அளவில் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் கிளம்பியுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து ட்ரம்ப் பதவியேற்றவுடன் சில நாடுகளுக்கு தடை விதிக்கப் போவதாகவும் சில நாடுகளினுடைய வரிகளினை அதிகரிக்கப் போவதாகவும் தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் அவருடைய இந்த நடவடிக்கைகளை எவ்வாறு முறியடித்து வெற்றி கொள்வது என்பதை தீர்மானிப்பதற்காக உலக நாடுகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த வரிசையில் வரி விதிக்க இருப்பதாக மிரட்டல் விடுத்துள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு ஒன்டாரியோவின் முதல்வர் இன்னொரு அதிர்ச்சி வைத்தியம் அளிக்க முடிவு செய்துள்ளார். அதாவது அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதும் கனடா, மெக்சிகோ முதலான நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பது உறுதி என்று கூறியிருக்கிறார். இந்நிலையில் கனடாவின் மிகவும் பிரபலமான மாகாணம் ஒன்று ட்ரம்பின் மிரட்டலை அதே பாணியில் எதிர்கொள்ள முடிவெடுத்துள்ளது. உலகிலேயே மிக அதிகமாக மதுபானங்களை கொள்முதல் செய்யும் மாகாணமான ஒன்டாரியோ தற்போது அமெரிக்க மதுபானங்களை இறக்குமதி செய்வதில்லை என்ற முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த வார தொடக்கத்தில் ஒன்டாரியோவின் முதல்வரான டக் ஃபோர்டு பல அமெரிக்க மாகாணங்களுக்கு மின்சாரம் ஏற்றுமதி செய்வதை நிறுத்தலாம் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த மிரட்டல் டொனால்ட் ட்ரம்பை கொஞ்சமும் அசைக்கவில்லை. டக் ஃபோர்ட் அவ்வாறு முடிவெடுப்பார் என்றால் அது பரவாயில்லை என ட்ரம்ப் பதிலளித்தார். இது மாத்திரமில்லாமல் அமெரிக்கா கனடாவுக்கு மானியம் அளிக்கிறது, நாங்கள் அதை செய்ய வேண்டியதில்லை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். ஆண்டுக்கு 100 பில்லியன் அமெரிக்க டாலர் கனடாவுக்கு மானியமாக வழங்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் இனி அதன் தேவை இருக்காது என்றார். ஆனால் மிக நெருக்கமான ஒரு குடும்ப உறுப்பினர் மார்பில் கத்தியால் தாக்கியது போன்ற நிலை இதுவென ட்ரம்பின் 25% வரி விதிப்பை டக் ஃபோர்ட் விமர்சித்திருந்தார். கடந்த ஓராண்டில் மட்டும் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு எண்ணெய், எரிவாயு மற்றும் மின்சாரம் உட்பட எரிசக்தி பொருட்களின் விற்பனையானது 170 பில்லியன் கனேடிய டாலர்களை தொட்டுள்ளது. தற்போது மதுபானங்களின் இறக்குமதியை ஒன்டாரியோ கைவிடும் என்றால் ட்ரம்புக்கு அது நெருக்கடியை ஏற்படுத்தும் என்றே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இந்நிலையில் கனடா தொடர்பில் ட்ரம்பினுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கும் என்பது கேள்விக்குறியாக காணப்படுகிறது. அடுத்து உக்ரைன் யுத்தத்தில் நிலை கொள்ள முக்கிய காரணமாகவும் ஆதரவாளராகவும் இருக்கும் அமெரிக்கா தற்போது மீண்டும் உக்ரைனுக்கு நிதியுதவிகளை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் நவீன ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா சமீபத்தில் அனுமதி வழங்கியது. இதனையடுத்து உக்ரைன் ஏவுகணையை பயன்படுத்தினால் பதிலடியாக அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்தார். இதனால் போர் மேலும் தீவிரம் அடைந்துள்ளது. எனவே உக்ரைனுக்கு மேலும் சுமார் ரூபாய் 4000 கோடி ராணுவ உதவியை வழங்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் விரைவில் பொறுப்பேற்க உள்ள நிலையில் உக்ரைனுக்கு இந்த உதவியை ஜோ பைடன் அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.